கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு முதல்ல புத்திர காரகன்றதுனால புத்திர ஸ்தானத்தனமான அஞ்சாம் இடத்துல போய் இருக்கிறதுனால கண்டிப்பாக குழந்தையை கொடுக்கக்கூடிய பாக்கியம். அதனால் இவ்வளவு நாள் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிட்டும். புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அதோட பார்த்தோம்னா குடும்பத்தில் வந்து குழந்தைகள் மூலியமாக உங்களுக்கு பெரிய ஒரு ஏற்றம் கிடைக்கும், ஒரு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கறதுனால தந்தையின் மூலியமாக அபரிமிதமான யோகம் கிடைக்கும். தந்தையினுடைய இதில் தொழிலையும் நீங்கள் பங்கு பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர பார்த்தீங்களேயானால் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக இரண்டாவது திருமணம் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக இரண்டாவது திருமணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும், தொழிலில் வந்து அபரிமிதமான லாபமும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகிறது. மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய, சந்தோஷமான விஷயங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசியே பார்க்குற குரு வந்து உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். இவ்வளோ நாளாக பின்னடைவு இருந்தது. இப்போ இரு ப அதாவது பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து பார்த்தால்னா உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அது தவிர பார்த்தோம்னா தீர்க்கமான சிந்தனைகள் இருக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்த்தீங்களேயானால் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு வெற்றிகள் வந்து சேரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இருந்தாலும் ஜென்ம சனி இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் முயற்சிகள்லையும் கொஞ்சம் ஜாகிரதையாக போகிறது ரொம்பவும் நல்லது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய, அதாவது சென்னை பாடி அருகில் இருக்கக்கூடிய திருவலிதாயம் போயிட்டு வாங்க. திருவலிதாயத்தில் வந்து தட்சிணாமூர்த்தியை போய் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக அங்கே இருக்கக்கூடிய சாமிக்கு வந்து மஞ்ச வஸ்திரம் அந்த மாதிரியான விஷயங்கள் தானம் கொடுத்துட்டு வர்றதும், முல்லைப்பூ சாத்திட்டு வர்றதும் நல்ல ஒரு ஏற்றத்தையும் வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து மிகப்பெரிய மாற்றத்தையும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த கும்பராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது.